மகரம் ராசி நேயர்களே, இந்த மகர ராசிக்காரங்க இந்த ஆனி மாசத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வரவுகள் வைப்பதில் கெட்டிக்காரங்க அப்படிங்கிற செய்தியை முதல்ல உங்களுக்கு சொல்லணும். அப்போ என்னன்னா, குரு பகவான் சந்திரனை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி, கோடி புண்ணியங்கள் நடக்கும் அப்படிங்கிறது உண்டு. கண்டிப்பாக நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா செய்திகளிலும் ஒரு பரிபூரணத்துவம் பெறுகின்ற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் ஒரு ஒளி பெறக்கூடிய வாய்ப்பாக அமையும். என்றைக்குமே இந்த குரு பகவானை பொறுத்தளவு ராசியை பார்த்து கொண்டிருப்பது, ராசியிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு தனிச்சிறப்பு. அந்த அடிப்படையில் உங்களுடைய கெட்டிக்காரத்தனங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். சாதுரியம், சாணக்கியத்தனம், பேச்சாற்றல், உழைப்பாற்றல் அத்தனையும் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் அவர்களை அமர்ந்து பேசி சரி கட்டக்கூடிய அந்த சாணக்கியத்தனம் இந்த மாசத்துல பெரிய உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியதாக இருக்கும். அதன் மூலமாக நிறைய தொழில் ரீதியாக லாபங்களை பெற்றுக்கொள்ளலாம். தொழில் துவங்குறதுங்கிறதே லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தானே. காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறோம், கடையை திறக்கிறோம், ஒரு போர்டு வைக்கிறோம், புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறோம். அது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இந்த மாதத்தில் ஈடேறக்கூடிய தன்மைகளோடு உங்களுக்கு மிகச் சிறப்பை கொடுக்கும். ஐந்தாம் இடத்தில் வியாழன் இருப்பது என்பது எண்ணிய காரியங்கள் நடப்பதற்கும் கேட்ட வரம் கிடைப்பதற்கும் பெரியோர்கள், பெற்றோர்கள், முன்னோர்கள், மூத்தோர்கள் இப்படிப்பட்ட அனைவர் மூலமாகவும் வரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பூர்வீகத்தில் இதுவரை இருந்திருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், தகராறுகள், பிரச்சனைகள், சொத்துக்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் இவைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வுக்கு வரக்கூடியதாக அமையும். கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்தி அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுத்தால் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எட்டுக்குடையவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்றது உண்டு. ஒரு நெகட்டிவ் பிளானட் நெகட்டிவ் ஸ்தானத்தில் உட்காருகிற போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ன்னு சொல்கிற மாதிரி இந்த சூரியன் போய் ஆறாம் இடத்தில் இருப்பது நல்ல புத்திசாலித்தனமாக விவரமறிந்த ஒரு நபராக உங்களை நீங்கள் பட்டை தீட்டிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இதில் கிடைக்கும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் வரும். எந்த விரோதத்தையும் நீங்கள் சமாதானமாக கொண்டு போக தெரியும். அதில் இந்த சூரியனை பொறுத்தளவு தாயாதி வர்க்கம், அப்பா கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி, சொந்த பந்த உறவுகள், இப்படிப்பட்ட எந்த இடத்திலும் உங்களுக்கு எந்த இம்சையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நடந்து கடந்து செல்றதுக்கு வாய்ப்புகள் வரும். அவர்கள் மூலமாகவே உங்களுடைய லாப கணக்கு துவங்கி வைக்கப்படும். எதிரிகள் இல்லாமல் உங்களுடைய கடை கண்ணி எல்லாம் ரொம்ப சிறப்பாக ஓடும். பெரிய ஃபேக்டரி நடத்துகிறவங்களுக்கு கூட இருந்து வந்த தொல்லைகள், அரசாங்கத்தின் மூலமாக வந்த தொல்லைகள், இப்படிப்பட்ட அனைத்தையும் நீங்கள் விடுபட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் ஆறுக்குடையவன் ஆறாம் இடத்தில் இருப்பது என்பது உழைப்பு, உழைப்புக்கு தகுந்த உயர்வு, திட்டமிடுதல், ஞானம், அறிவு, திறமை, ஆற்றலை பயன்படுத்தி வளருதல். பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்க, கல்லூரி நடத்துகிறவங்க, புத்தகம் பிரிண்ட் அடிக்கிறவங்க, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுக்கிறவங்க, இப்படிப்பட்ட ச துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மாசத்துல ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல ஆர்டரு, நல்ல சந்தோஷம், இப்படிப்பட்ட அனைத்தும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரனும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சின்ன தகராறு வரும், இல்லை இடமாற்றங்கள் வரும். உத்தியோகத்துக்காக வேண்டி ஒருத்தர் சென்னையில், ஒருத்தர் பெங்களூர்ல, அல்ல ஒருத்தர் சென்னையில், ஒருத்தர் துபாய்க்கு, இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பிரிவுகள் ஏற்பட்டு பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தோ சிக்கல் பிக்கல் படுங்களோ இப்படிப்பட்டது இல்லாமல் உழைப்புக்காக, தொழிலுக்காக, பணத்திற்காக ஏதோ ஒரு காரணத்தை வைத்து குடும்பம் சற்று விலகி இருந்து வாழுகின்ற இந்த செய்திகளெல்லாம் கூட கொஞ்சம் உங்களுக்கு உண்டு. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் நம்ம ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கிற போது ரெண்டு எதிர்ப்பும் நட்டங்கள் வருவது இயற்கை. சிந்தாம சதறாம ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுவுமே நடப்பதற்கு இந்த உலகத்தில் எந்த வாய்ப்புகளும் இல்லை. அதை உங்களுக்கு ஜாதகத்தில் கேது பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து கொண்டு பெற்றோர்களுக்கு கொஞ்சம் செலவுகளாகும், இல்லை பெற்றோரோட கருத்து பேதங்கள் ஏற்படும், வயதானவங்க வீட்டில் இருந்தால் மருத்துவ செலவு வரும். இப்படிங்கிறதெல்லாம் இந்த கேது பகவான் வந்து ஒன்பதில் அமர்ந்த காரணத்தினால கொஞ்சம் கை செலவுகள் அப்படிங்கிறது கையை மீறி போகும். இந்த சனீஸ்வர பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கே தெரியும், மகரத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேர்களுக்கும் ஏழரை சனி என்பது ஒரு பக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஏழரை சனியில ரெண்டாம் இடத்துல போய் சனி சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால உணவே வியாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது காரணங்கள் நடக்கும். நம்ம தமிழ் பாஷையில என்ன சொல்றோம், உணவே மருந்துன்னு சொல்லுவோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு உணவே வியாதியாக போகலாம். அப்போ நீங்க என்ன சாப்பிட்றோம், எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம், என்ன உணவுங்கிறத கண் கொண்டு பார்த்து சாப்பிடணும். ருசியா இருக்கிறதுங்கிறதுக்காக வேண்டி சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுக்கு எடுத்து விட்டுடும். குடல் வியாதிகள், வயிற்றுக்கோளாறுகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வாயில புண்ணு வர்றது, உதட்டில் புண்ணு வர்றது, இப்படிப்பட்ட செய்திகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரத்தில் சின்ன பசங்க வந்து முதல் வாட்டி கண்ணாடி போடுறது, கண்ணாடி செக் பண்ணுறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளுக்கு உட்படுத்தக்கூடியதாக கொஞ்சம் இருக்குது. இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறதை விட்டுட்டு நிதானமாக போ போவீங்க, போக முடியும். அதை கொஞ்சம் இந்த மாசத்துல கொள்கையாகவே நீங்கள் வச்சுக்கணும். மூன்றாம் இடத்துல போய் ராகு பகவான் இருக்கிறதுனால ராகு பகவான் உங்களுக்கு கூட்டாளிகளின் மூலமாக வரக்கூடிய லாபங்கள், பல பேர் சேர்ந்து ஒரு தொழில் பண்ணி அதில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்படி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ஸு, ஒரு கூட்டணி தொழில்கள் நடத்துறது, பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒரு யூனிட்டியாக தொழில் பண்ணுறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பதற்குண்டான மாதமாக இந்த மாதம் கிடைக்கும். உங்களுக்காக நல்லா உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் உங்கள் பக்கத்திலிருந்து உங்களுக்கு உயர்வுக்கு காரணமாக இருப்பாங்க. இப்படி பல ரூபங்களில் இந்த ராகு பகவான் மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பை இந்த மாசத்துல உங்களுக்கு கொடுப்பார்.
இதே போல ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கின்ற காரணத்தினால கண்டிப்பாக குடும்பத்திற்குள்ள நிம்மதி, தெய்வீக வழிபாடு, கோயில்களுக்கு செல்றது, சில பேர் வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அதில் பங்களிப்பு, கோயில் நடத்துகிறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கே இந்த மாசத்துல ஒரு நல்ல வரவுகள். பதினோராம் இடத்தையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு பஞ்சம் பசி இல்லாமல், நட்டங்கள் பெருசாக இருந்துடாம ஓரளவு சமாளிக்கக்கூடிய அளவிற்கு மிக உன்னதான மாதமாக இருந்தது அப்படிங்கிறது நீங்கள் பார்க்க முடியும். இதை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வாருங்கள். பௌர்ணமி அமாவாசையை இதற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உறுதியாக அந்த ஞானிகளின் அனுகூலங்கள், அந்த பேராற்றல் உங்களுடைய ஆற்றலோடு இணைந்து உங்களை நல்வழி பாதையில் கூட்டிச் செல்லும். உறுதியாக இந்த ஆனி மாதம் என்பது ஒரு எழுபது சதவிகிதம் நல்ல பலன்களாகவும் முப்பது சதவிகிதம் ஏறக்குறைய சின்ன சின்ன போராட்டங்களும் சில இடங்களில் இருக்கும். இதை அழகாக நீங்கள் கடந்து செல்லுகின்ற அற்புதங்களும் உங்களுக்கு உண்டு. பயம் கொள்ள தேவையில்லை. கும்பராசி நேயர்களே, இந்த கும்பராசின்னு சொன்ன உடனே உங்களுக்கே தெரியும், ஏழரை சனி நடக்குது சார், என்ன சார் பலன் சொல்ல போறீங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். இந்த ஏழரை சனின்னு சொன்ன உடனே ரொம்ப பயந்துக்காதீங்க. ஏன்னு கேட்டால் ஏழரை சனி என்பதில் இரண்டாவது சுற்றுக்கு போகிற போது பொங்கு சனின்னு பேர், பெரிய கெடுதல் நடக்காது. உடம்பு மட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டா போதும். இது சின்ன பிள்ளைங்களாக இருந்து ஒரு இருபது வயசு, பதினெட்டு வயசு, பதினஞ்சு வயசு சின்ன பசங்களாக இருந்தால் அவங்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி பிள்ளைகளை பெற்று வளர்த்து இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்களுக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். இந்த வண்டி ஓட்டுறது, வாகனம் கொடுக்கறது, பைக் வாங்கி கொடுத்தேன், சைக்கிள் வாங்கி கொடுத்தேன், நீச்சல் கூட்டு போனேன், இப்படிங்கிற உடல் ரீதியான எக்ஸசைஸ் அப்படி இப்படிங்கிறத கூட கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்க. அடிப்படை ஜாதகம் சரியாக இருந்தால் ஒன்றும் பண்ணாது. இருந்தாலும் இந்த ஏழரை சனி கொஞ்சம் ஒரு பத்து சதவிகிதமாவது கவனத்தில் வச்சுக்கணும். இதை தவிர இந்த மாசத்து பலன்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுக்கு மிக சிறப்பான இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். பத்தாம் பாவாதிபதி ஆட்சி பெற்று மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது செய் தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். ஹோட்டல் நடத்துகிறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அதே மாதிரி பயணங்களை வைத்துக்கொண்டு தொழில் பண்ணக்கூடியவங்க, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டடம் கட்டுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த புரோக்கர் வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த பத்தாம் பாவாதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ கூட நான் என்ன சொல்றேன்னா, வாய்ப்புகள் அது லாபமாக மாறுவது என்பது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்போ வாய்ப்புகள் வந்தால் லாபம் வந்ததுன்னு ஆகணும் அப்படின்னு கேட்கலாம். ஆனாலும் அந்த செவ்வாயை சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார், அந்த பத்தாம் இடத்தையும் சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ உங்களை பொறுத்தளவு நீங்கள் உங்களை ஒரு செதுக்கி முன்னேறுறீங்கிற மாதிரி ஒரு திட்டமிடுதல்ல, உழைக்கிறதுல, நேர காலம் பார்க்காம உழைக்கிறதில்ல, இப்படிப்பட்டதுல நீங்க உங்களை ஈடுபடுத்தி கொள்றதுக்கான வாய்ப்புகள் இதுல உண்டு.
அதே போல சுக்கிரன் ஜாதகத்தில் மிக சிறப்பு பெற்றிருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக வறுமை துன்பம் அதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரவு செலவுகள் சரியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே ஒரு பெயர் புகழ் கிடைக்கக்கூடியதாக அமையும். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தகராறுகளுக்கு நீங்களும் காரணமாக இல்லாம உங்களுடைய வாழ்க்கை பாதையை நீங்கள் மென்மையாக சரியாக கொண்டு செல்ல முற்படுகிற போது மிகச் சிறப்பம்சங்கள் கூடி வரும். பொதுவாகவே இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் அதிக பலம் பெறுகின்ற போது தான் தோன்றித்தனமா சில வேலைகளை பண்ண தோணும். அது எந்த ராசிக்காரங்களுக்கும் தப்பு தானே. மனுஷனா பிறந்தவங்க ஒரு காரியம் பண்ணணும்னா எந்த ஒரு துணையும் இல்லாம எதுவும் பண்ண முடியாது. அப்ப தான் தோன்றித்தனமா நான் பண்ணி முடிப்பேன்ட்டு போனா அதுல வரக்கூடிய சிக்கல் பிக்கல் முழுக்க தலையில விழும். அதை கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு கற்றுக்கொள்ளலாம். அதை விட்டுட்டு இந்த சுக்கிரனை பொறுத்தளவு குடும்பத்துக்குள்ள குழந்தைகள், அதையும் குறிப்பாக சொல்ல போறோம்னா ரொம்ப தூரத்துல வாழ்றவங்க, தூரத்துல இருந்து வீட்டுக்கு வந்தவங்க, இப்படிப்பட்ட பல கோணங்களில் இருக்கக்கூடிய குடும்பத்திலே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய, இது இப்படித்தான் போக போகுது, இனிமே இப்படி இருக்கலாம், இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை என்று நீங்கள் உங்களுடைய பிரச்சனையின் ஆழத்தை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து மகிழ்ச்சி பெறுகின்ற தைரியத்தையும் வீரியத்தையும் இந்த மாதத்தில் கும்பத்தில் பிறந்தவர்கள் கண்டுகொள்வீர்கள். அந்த ஞானம் உங்களுக்கு வந்துடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் புதன் வீட்டில் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்ததுனால பிள்ளைகளின் முன்னேற்றம் என்பது மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்கின்ற செலவுகள் கனகச்சிதமாக அவருடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்யும். குடும்பத்துல சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளின் சந்தோஷத்திற்காக பெற்றோர்கள் ஆற்றுகின்ற பணிகள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். படிப்பு, அவங்களுக்கு துணிமணி வாங்குறது, தங்கம் வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, இப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் வரும். கட்டாயமாக செய்து கொள்ளுங்கள். இந்த ஏழரை சனி நடக்கிறது அப்படிங்கிறத வச்சு பயம் கொள்ள தேவையில்லை. கடினமாக உழைக்கணும், உடம்ப நல்லா பார்த்துக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும். இப்படி இருந்துட்டீங்கன்னா உங்க ஏழரை சனி உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறத பயப்பட வேண்டாம். இந்த நான்காம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த நான்காம் இடத்துல போய் ஜாதகப்படி ராசிப்படி ரெண்டு பதினொன்னு குடைவன் நான்காம் இடத்தில் இருக்கிற போது கேந்திராதிபத்திய தோஷத்தின் அமைப்பின் அடிப்படையிலே கொஞ்சம் யாராவது எதிரிகள் போல நோய் ஒரு ஒரு விதமான விரோத போக்குகளை கொண்டாடக்கூடிய வாய்ப்பாக உங்கள் நண்பர்கள் கூட உங்களுக்கு மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எதையும் கண்டுகொள்ள வேண்டாம், யாரையும் பார்த்து கொள்ள வேண்டாம், யாரையும் குறை சொல்ல வேண்டாம். நம்ம பொழப்ப நம்ம பார்ப்போம் இப்படின்ட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த தப்புகளும் நடக்க வாய்ப்புகள் இல்லை. இதுல ஐந்தாம் பாவத்துல போய் புதன் அமர்ந்திருக்கிறார். அவர் அட்டமாதிபதியாகவும் இருக்கிற காரணத்தினால சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இல்லை நீங்க அதிக வாக்குறுதியை கொடுத்துட்டு முழிச்சிட்டு உட்காந்துருப்பீங்க. இந்த ரெண்டுலையுமே நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், பேரை கெடுத்துக்காம பார்த்துக்கணும். நடப்பது நடக்கட்டும், ஆனி மாதம் முப்பது நாள் தான், முந்நூறு நாள் ஒன்றும் இல்லை, ஈஸியாக கடந்துடலாம், நாலே வாரங்கள் இப்படின்னு நினச்சிக்கிட்டு யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுகொள்ளாமல் நீங்கள் வாட்டில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் ஒன்று வரப்போறதில்லை. கூடவே இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். இந்த ராகு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சில பேர்களுக்கு கழுத்து வலி, முதுகு வலி, ஸோ தோள்பட்டையில் வலிக்கிறது, தலபாரங்கள் இருக்கும், சைனஸ் ப்ராப்ளம் வரும், அலர்ஜி கோளாறுகள் வரும்.
சில நேரத்தில் ஸ்கின் அலர்ஜி மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு. இது எதுவுமே மிகப்பெரிய ஆபத்தில் முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மனசை சங்கடப்படுத்துகிற அளவிற்கு நொய் நொயின்னு இருக்கும். இதை தாண்டி உங்களால் வர முடியும். கேது பகவான் எட்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டதுனால பண கஷ்டம், என்ன பண்ணுறது, தடுமாற்றம், த பற்றாக்குறை இது இருக்கத்தான் செய்யும். தொழில் பண்ணுறவங்களுக்கு என்றைக்குமே பண கஷ்டங்கிறது இருக்கிறது இயல்பு. அதுலேயும் இந்த மாதத்தில் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும், சமாளிப்பீங்க. ரொம்ப விரக்தியோ ரொம்ப வறட்சியோ வந்துடாது, கவலை கொள்ள தேவையில்லை. இதில் குறிப்பாக சொல்ல போகணும்னா இந்த ஆனி மாதத்தை பொறுத்தளவு கும்பராசிக்காரங்களுக்கு சாப்பிட்டோமா தூங்கணுமா நல்லா இருக்கிறோமாங்கிறத ஒரு சின்ன வட்டம் போட்டுக்கொண்டு அதில் உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கையை பார்க்கறத விட்டுட்டு ரொம்ப அகலமாக அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க எனக்கு ஏன் முடியல நான் மட்டும் ஏன் பண்ணலை இப்படிங்கிற மாதிரி எந்த வயதுக்காரங்களாக இருந்தாலும் மற்றவர்களை பார்த்து நீங்கள் போட்டி போடுகிற இடத்தில் இல்லை என்பதை புரிந்து கொண்டு உங்கள் பாட்டில் உங்கள் வேலையை பாருங்கள், நிச்சயமாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா சிறப்பாக இருக்கும். இல்லை கோயில்களுக்கு எங்கேயாவது போகலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக சொல்ல போகணும்னா புத பகவான் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போங்க. இன்னும் சொல்ல போனால் திருவெண்காடு போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். எல்லாரும் அவ்வளோ தூரம் போக முடியாது. நீங்கள் கும்பிடுகிற பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் நவகிரகங்கள் இருப்பாங்க. அந்த நவகிரகங்களுக்கு குறிப்பாக போய் அங்கே ஒரு ப ஒரு குருக்கள்கிட்ட சொல்லி புத பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாசத்துல கொஞ்சம் தடுமாற்றங்கள் இல்லாமல் தெய்வ அனுகூலத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் வாழும்படியான நோக்கத்தை நீங்கள் அடைய முடியும். பெருசாக பயப்பட தேவையில்லை, சமாளிக்கும்படி இருக்கும். ஒரு அறுபது அறுபது சதவீதம் நல்ல பலன்களாகவும் நாற்பது சதவிகிதம் கொஞ்சம் தடுமாற்றங்களையும் காட்டக்கூடிய மாதம் இது. நான் முதல்ல சொன்ன மாதிரி அப்படித்தான் சொல்லுவேன். முப்பதே நாட்கள் பொறுத்திருங்கள், எல்லாம் சரியா போகும். மீனம் ராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அவர் அங்கிருந்து கொண்டு தன் பார்வையால் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிற போது நடுவில் மாட்டிக்கக்கூடியது உங்களுடைய ராசியாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும், குறிப்பாக நான் பெண்களுக்கு சொல்ல அறிவுரை எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் வேலை பார்க்குற போது, சமயக்கட்டில் வேலை பார்க்குற போது கிரைண்டரு, மிக்சி, காதை கையை கொடுத்துட்டேன், கையை நசுக்கிக்கிட்டேன் இப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருவதற்கும், இது எதனால வரும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கவனக்கோளாறுகளால் ஏற்படக்கூடிய சிறு விபத்துக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இல்லை இன்னும் சொல்ல போனால் பெண்கள் நிறைய பேர் இப்போ வண்டி ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க, டூ வீலர் ஓட்டுறீங்க, போகிற போது கவனமாக போங்க. நிறுத்துகிற இடங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக வண்டி நிறுத்துங்க. ஏன்னா நீங்கள் அவசரப்பட்டு ஸ்டாண்டு போடுறதோ அவசரப்பட்டு பிரேக் அடிக்கிறதோ இன்னொருத்தருக்கு தொந்தரவாக போகிறதுக்கு வாய்ப்புகள் வரும். இதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். நிறுத்துகிற இடத்துல கூட ஸ்டாண்டு போட்டு ஸ்டாண்டில் நிறுத்திட்டு லாக் பண்ணிருக்குமான்னு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டு தான் நகரணும். இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. ஏனென்றால் கொஞ்சம் மறதி குணம் வருவதற்கு வாய்ப்புகள் வரும். அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு தோணும். என்றைக்குமே இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி ஜாப் எதுன்னு கேட்டால் இன்னொருத்தரை குறை சொல்கிறது. அந்த புத்தி இப்போ இந்த மாசத்துல மீனத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும். இதை சற்று சமாதானப்படுத்திக் கொள்றதுக்கு நீங்கள் கற்றுக்கொள்ளணும். அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதை போய்தான் சனி பகவான் பார்க்கிறார். அப்போ இரண்டாம் இடத்தை சனி பார்த்து செவ்வாய் வீற்றிருக்கின்ற காரணத்தால் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்ப விருத்தி, வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அல்லது பிள்ளைகள் அல்லது இருக்கின்ற சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரு போட்டி பொறாமைகள் ஏற்படுவதற்கான சின்ன கலகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். அதே மாதிரி உணவு சாப்பிடுகிற போது மிக கவனமாக இருக்கணும். பேசுகிற போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்குறுதி கொடுக்கறதுல நிதானமாக இருக்கணும். இப்படி ஏதோ வந்துட்டாங்க ஒன்று சொல்லி அனுப்புனா போதும்னு தற்கால அந்த முடிவுகள் எடுப்புறதை விட்டுட்டு கொஞ்சம் நிரந்தர முடிவுக்கு என்ன செய்யணுமோ அதை துணிச்சலாக நீங்கள் பேசுனீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கத்தில் உண்டு. இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறதுங்கிறது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலத்துல கொஞ்சம் சோம்பல் அல்லது உடம்பை கவனிக்காம விட்டுறது, இல்லை நேரத்துக்கு சாப்பிடாம விடுறது, இல்லை சத்தான உணவுகள் எடுப்ப எடுக்காமல் இருக்கிறது. இது ஏற்கனவே கொஞ்சம் உடம்புல கைவலி, கால் வலி, முதுகு வலி, தலைவலி, இடுப்பு வலி, நரம்பு வலி இப்படி இருக்கிறவங்க இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்கள் மருத்துவர் சொல்கிறத அல்லது கட்டாயமாக உங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்ததை நீங்கள் கேட்கறது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சில பேர்களுக்கு கண்ணாடி மாத்துறது, கண்ணாடி போடுறது இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் வரும்படியாக இருக்கும். இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க இடமாற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் வரும். படிக்கிற பிள்ளைகள் தூர தேசங்களுக்கு செல்லுகிற வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுக்குள்ள செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அது நியாயமான வாழ்க்கைக்கு தேவையான நல்ல செலவுகளாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பக்கத்தில் நீங்கள் புரிந்து கொண்டு சந்தோஷப்படலாம். இதுல சூரிய பகவானும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால உடன் பிறந்தவர்களால் பெரிய குடும்பத்துல பிறந்தவங்க சொத்து பத்துகள் பிரிக்காம இருக்கப்படுகிற இடத்துல இந்த நேரத்துல நீங்க சொன்னதாக ஒரு செய்தி வெளியில வரக்கூடாது. அப்ப நீங்க மௌனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கடைப்பிடிச்சுக்கோங்க. குறிப்பாக உறவுகளுக்குள்ள இதை பயன்படுத்துங்க. அதே போல கோயில் குளங்களுக்கு செல்லுகிற வாய்ப்புகள் கிடைக்கிறவர்கள் தாராளமா போயிட்டு வாங்க. நீங்க முதல்ல பயணம் பண்ணுகிற போது கவனமா இருங்கன்னு சொன்னீங்க சார், இப்போ கோயில்களுக்கு போக சொல்றீங்களே, ஏதாவது சிக்கல் வராதா, சிரமம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போங்க, பஸ் ஏறி போங்க, ட்ரெயின்ல போங்க, ஃப்ளைட்ல போங்க. பத்து பேரோட நாமளும் ஒருவராக போகிற அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் எந்த இழப்புகளையோ எந்த சிக்கல்களையோ சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வராது. இதற்கு மத்தியில பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பை அளிக்கிறதுனால பந்து ஜன கொண்டாட்டம் என்று சொல்லக்கூடியது, கல்யாணத்துக்கு போகிறது, இல்லை கோயில்களுக்கு போகிறது, ஒரு மொட்டை அடிக்க போகிறதுக்கு போகிறது, இல்லை ஒரு விருந்து கொண்டாடி போகிறது, ரொம்ப நாளாக பார்க்கல உங்கள் வீட்டுக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் உங்கள் வீட்டுக்கு வர்றது, இதில் ஒரு சின்ன ஒரு ஆனந்தப்பட்டு கொள்வது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் இந்த பங்குனி மாசத்து சாரி இந்த ஆனி மாசத்துல உங்களுக்கு உண்டு. அதே போல் இந்த சனீஸ்வர பகவான் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில பேருக்கு தூக்கம் பிடிக்காது, சில பேருக்கு மனக்கவலையாக இருக்கக்கூடியது இருக்கும், என்ன நடந்துமோங்கிற ஒரு பயமெல்லாம் வரும். சொந்த தொழில் நடத்துகிறவங்களுக்கு, அதுவும் சனி மகாதசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்கின்ற காரியங்கள்ல ரொம்ப ரொம்ப நிதானம் வேணும். போட்டி போட்டு போகாதீங்க. மற்றவன் செய்கிறாங்கிறதுக்காக வேண்டி நாமளும் அகலக்கால் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அவன் ரொம்ப காரில் வேகமாக போகிறான் நானும் போனேன் அப்படியெல்லாம் தேவையில்லை. அவன் எதுக்கு போகிறான்னு அவனுக்கு தான் தெரியும். நமக்கு போகிறது நமக்கு எதுக்கு அவனை போய் ஃபாலோ பண்ணுவானே இப்படிங்கிற மாதிரி சில செய்திகளை உள்ளடக்கிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாசத்தை நீங்கள் கடைப்பிடிக்கணும்.
இதில் குறிப்பாக சொல்ல போகணும்னு இந்த ஆனி மாசத்துல நீங்கள் ஏதாவது கோயில்களுக்கு போய் ஒரு கொண்டாடிட்டு வரலாம், ஒரு நேர்த்தி கடன் கடிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுக்கு போங்க. ரொம்ப நாளாக போகலை, இல்லை அந்த கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குது, ஒரு நேர்த்தி கடன் செலுத்த வேண்டியது இருக்குது. அங்கே பாருங்க, அந்த வார்த்தையிலே சொல்கிறாங்க நேர்த்தி கடன். கடன் என்றால் உடனே கொடுத்துடணும். ஒரு கடனை வந்து நம்ம கொடுக்காம ரொம்ப நாள் தள்ளி போட்டால் வட்டி போட்டு வட்டி போட்டு அது பெருந்தொகையாக இருந்து நமக்கு முன்னாடி சிக்கலை கொடுத்துரும். எந்த நேர்த்தி கடனாக இருந்தாலும் கோயில் விஷயங்கள்ல தயவு செய்து அதை முடிந்தவரை விரைவாக செய்து விடுவது என்பது உங்களுக்கு சால சிறந்த ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது. அதை நீங்க இந்த மாசத்துக்கு பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பு தன்மைகள் அதிகமாக இருக்கும். ஒரு எழுபது சதவிகித நல்ல வாய்ப்புகளாகவும் ஒரு முப்பது சதவிகித மனப்போராட்டங்களும் ஒரு விதமான ஒரு ஒரு அம்சத்துல, ஏன்னா ஏழரை சனினாலே அது அப்படித்தானே இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனாலும் இதையெல்லாம் கடந்து வெற்றி பெற்று நல்ல வாழ்க்கை வாழுவதற்கான களமும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. உழையுங்கள், கண்டிப்பாக முன்னுக்கு போகலாம். எதையும் சென்டிமெண்டா பார்க்காம நேச்சரா பாருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு பண்பை, இப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் ஆனி மாதம் இலகுவாக கடந்துவிடும் என்பதுதான் உண்மை. நேயர்களே, இதுவரை ஆனி மாதத்திற்குண்டான மாத பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் நிறைய பேசியிருக்கிறோம். உங்களுக்கு பயனுள்ள கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறோம். பாருங்கள், அதன்படி நடந்து வெற்றி பெறுங்கள். நேயர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.